தானானே தானே நனே நா, தானே தானானே தானே நனே நா, தானானே தானே நனே நா, தானா தானானே தானே நனே நா. குக்கரு விசில் அடிக்குது, பொங்கல் பொங்கிருச்சுன்னு விசில் அடிக்குது. குக்கரு விசில் அடிக்குது, பொங்கல் பொங்கிருச்சுன்னு விசில் அடிக்குது. கண்டக்டரு விசில் அடிக்கிறாரு, பஸ் ஸ்டாப்ல இறங்க சொல்லி விசில் அடிக்கிறாரு. கண்டக்டரு விசில் அடிக்கிறாரு, பஸ் ஸ்டாப்ல இறங்க சொல்லி விசில் அடிக்கிறாரு. பிடி மாஸ்டர் விசில் அடிக்கிறாரு. பிடி மாஸ்டர் விசில் அடிக்கிறாரு. ரன்னிங் ரேஸ் ஸ்டார்ட் பண்ண விசில் அடிக்கிறாரு. ரன்னிங் ரேஸ் ஸ்டார்ட் பண்ண விசில் அடிக்கிறாரு. போலீஸ்காரு விசில் அடிக்கிறாரு. போலீஸ்காரு விசில் அடிக்கிறாரு. மார்ச் ஃபர்ஸ்ட் நடக்க சொல்லி விசில் அடிக்கிறாரு. எல்லாரும் அடிக்கிறாங்கப்பா, நான் விசில் அடிச்சா என்ன தப்புப்பா? எப்பா எல்லாரும் அடிக்கிறாங்கப்பா, நான் விசில் அடிச்சா என்ன தப்புப்பா? பேச்சுரிமை எழுத்துரிமை போன இந்த நாட்டுல தான், பேச்சுரிமை எழுத்துரிமை போன இந்த நாட்டுல தான் விசிலுரிமை எதிர்பார்த்தது ஏன் தப்பா? எப்பா எல்லாரும் அடிக்கிறாங்கப்பா, நான் விசில் அடிச்சா என்ன தப்புப்பா? அப்பா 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 அப்பா.
தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அனைத்து கட்சி தரப்பினரும் தேர்தல் பரப்புரைகள் மற்றும் தேர்தல் பணிகளின் தீவிரம் காட்டி வருகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வரும் நடிகர் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு விசில் சின்னம் கொடுக்கப்பட்டதை அடுத்து தமிழ்நாட்டில் விசில் சின்னம் பற்றியான பேச்சுக்கள் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து தற்போது விசில்கள் பொது இடத்தில் பயன்படுத்தக்கூடாது என்று பலரும் தெரிவித்து வரும் நிலையில் தமிழ் சினிமாவின் பிரபல காமெடி நடிகரான சிவாசா அவர்கள் விசில் சின்னம் பற்றியான பாடல் ஒன்றை பாடியது இணையத்தில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் அதில் அவர் பிடி வாத்தியார் முதல் காவல்துறை வரை விசிலை பயன்படுத்துகிறார்கள், நான் பயன்படுத்தினால் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பும் விதமாக கிராமத்திய பாடல் ஒன்றை பாடியுள்ளார். மேலும் அவர் வெளியிட்ட வீடியோவின் கேப்ஷனில் குறிப்பிட்டுள்ளதாவது: என் விசில் என் உரிமை, கற்பனை கலந்த கிராமிய பாடல் உங்களின் செவிகளுக்கு என சிவாசா குறிப்பிட்டுள்ளார். நடிகர் சிவாசா அவர்களின் இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக தற்போது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.